சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, பழங்கால ஓலைச்சுவடிகளிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஆன்மீக புத்தகம். இந்த ஆன்மீக புத்தகம் ஆன்மீகத்தில் இருக்கிற நபர்களுக்கு, ஆன்மீக தேடலில் உள்ளவங்களுக்கு இந்த புத்தகம் ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஒரு ஆன்மீகத்தில் இருக்காங்க, அவங்க என்னென்ன பூஜைகள் செய்யணும், எப்படியெல்லாம் விளக்கு ஏற்றணும், எல்லா முறைகளும், என்னென்ன நேரத்தில் என்னென்ன மந்திரங்கள் உச்சாடனம் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த பழங்கால ஓலைச்சுவடி புத்தகத்தில் வந்து சகல விஷயமும் இதில் இருக்குது. ஒரு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பூஜை அறையில் எப்படி பூஜைகள் விளக்கேற்ற வேண்டும், விளக்கேற்றிய பின்னாடி என்னென்ன மந்திரங்கள் நம்ம பூஜை செய்ய வேணும், என்னென்ன தேவைக்கு என்னென்ன சொல்ல வேண்டும் அப்படிங்கிற விஷயம் தெள்ள தெளிவாக இந்த பழங்கால ஓலைச்சுவடி மாந்திரிக புத்தகத்தில், ஆன்மீக புத்தகத்தில் அனைத்து விஷயங்களுமே இதில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கல்யாண ஆல்பம் மாதிரி நம்ம பக்காவாக இந்த புத்தகம் இருக்குது, சிறப்பாக இருக்கும். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு, மாந்திரிகத்தில் உள்ளவங்களுக்கு இந்த புத்தகம் சிறப்பாக இருக்கும். சும்மா ஒரு மன நிம்மதி இல்லை அப்படிங்கிற போல் அதை எடுத்து படித்தாலே நம்ம திருநீர் அணிவது எதற்கு, நம்ம குங்குமம் வைப்பது எதற்கு, ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு ரெண்டும் எல்லாமே தெளிவாக இதில் இருக்கும். இந்த புத்தகத்தில் வந்து தெளிவாக ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கோயிலுக்கு போனால் எப்படி தெய்வத்தை வணங்க வேண்டும், எப்படி சுற்ற வேண்டும், எத்தனை சுற்று சுற்ற வேண்டும், அனைத்து விஷயமே இந்த ஓலைச்சுவடி புத்தகத்தில் இருக்குது, சிறப்பாக இருக்குது. இந்த புத்தகம் யாருக்கு வேணும் அப்படிங்கிற நபர்கள் நமது சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டால் இந்த புத்தகம் நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது பக்தி நிலையில் இருக்கிறவங்க அடுத்த கட்ட ஆன்மீகத்துக்கு நகர்த்துவதற்கு இந்த புத்தகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பக்தி நிலையிலே இருக்கிறாங்க அப்படிங்கிற நபர்கள் ஆன்மீகத்துக்குள்ளே நுழைவதற்கு இந்த புத்தகம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த கட்டம் மாந்திரிகம், அந்த கட்டத்துக்கு கொண்டு வந்துவிடும். ரொம்ப ஒரு அற்புதமான ஓலைச்சுவடி புத்தகம்.
இது கிட்டத்தட்ட ஒரு 400 பேஜுக்கு மேலே வரும். அவ்வளோ பெரிய புத்தகம். விஷயம் பூராமே பழங்கால ஓலைச்சுவடிகளில் உள்ள புத்தகம். இப்போ உள்ள புத்தகம் மாதிரிலாம் கிடையாது, கடையில் விற்கிற மாதிரிலாம் கிடையாது. எல்லா விஷயங்களும் தெள்ள தெளிவாக ரொம்ப அற்புதமாக சிறப்பாக இருக்கும் இந்த ஓலைச்சுவடி புத்தகம். இது தேவை அப்படிங்கிற நபர்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இதில் வாட்ஸ்அப் நம்பர் பதிவு செய்வோம். ஏன்னா நான் ஒன்று ஒன்றா எடுக்கல, ரெண்டு ரெண்டு பேப்பராக தான் எடுக்கிறேன். ஒன்று ஒன்றா எடுத்தால் எப்படி ஒரு அரை மணி நேரம் ஆயிரும், அரை மணி நேரம் வீடியோ ஆயிரும். நிறைய அந்த மாதிரி ஆன்மீகத்தில் பக்தியில் இருக்கிறவங்க ஆன்மீகத்துக்கு போகணும், நான் ஆன்மீக தேடலை வேணும் அப்படிங்கிறவங்க நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அதுக்கு தகுந்தது போல் நம்ம உங்களுக்கு புத்தகங்கள் கொடுப்போம். என்ன விஷயத்துக்கு வேணுமோ அந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம உங்களுக்கு தேவையை தானே நம்ம கொடுப்போம். நம்பிக்கை உள்ளவர்கள் டக்கு டக்குன்னு நம்மகிட்ட இந்த சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் அப்பன் ஈசன் மூலியமாக இந்த யூடியூப் இயங்கி கொண்டு இருக்கு. யாரையும் ஏமாற்றுவதோ பொய் சொல்லுவதோ ஃப்ராடு சொல்லுவதோ எதுவுமே இதில் கிடையாது. இது என்ன நடக்குதோ எது உண்மையோ அதை மட்டும்தான் நம்ம அந்த யூடியூப்பில் பதிவு செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம், பதிவு செய்வோம். மற்ற நபர்கள் கூட ஏதோ ஒரு விஷயத்தை கொடுத்து ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி பதிவு பண்ணுறது கிடையாது. அப்படியே இன்னும் பிரட்டிக்கிட்டே போனோம்னா டைம் ஆகிட்டே இருக்கும். ஒரு பெரிய புத்தகம். அதனால் நம்ம யூடியூப் சேனலில் நிறையா நபர்கள் பார்ப்பதற்கு நேரம் இருக்காது. நிறைய விஷயங்கள் நம்ம ஆதிகால ஓலைச்சுவடிகள் புத்தகம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய நபர்கள் யாருக்கு இந்த ஓலைச்சுவடி புத்தகம் வேணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பதிவு செய்வோம். தேவை உள்ள நபர்கள் நமது வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு இந்த ஓலைச்சுவடி புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்துக்கு அரோகரா.